வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது, அன்று முருகன் வழிபாட்டிற்கான நல்ல நேரம், வழிபடும் முறை, அதன் பலன்கள் மற்றும் வைகாசி விசாகம் அன்று என்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமாக அவரது நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து அவதரித்தார். முருகப்பெருமான் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என புராணங்கள் சொல்கின்றது. அதனால் அவர் அவதரித்த திருநாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் குழந்தை வடிவில் இருக்கும் முருகப்பெருமானை மகிழ்ச்சியுடன் போற்றி வழிபடுவது சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கை வளமாகும், மகிழ்ச்சி பெருகும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முதலில் நாம் வைகாசி விசாகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானை வழிபட்டு அவரது அருளை பரிபூரணமாக பெறுவதற்குரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களில் ஒன்று வைகாசி விசாக திருநாள் ஆகும். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளை நாம் வைகாசி விசாகமாக கொண்டாடுவது வழக்கம். வைகாசி மாசம் என்பது வசந்த காலம் எனப்படும் இளவேனிற் காலத்தின் பிற்பகுதி ஆகும். எனவே வைகாசி விசாகத்தில் கோவில்களில் வசந்தோற்சவ விழாக்கள் நடத்தப்படுகின்றது. முதலில் நாம் வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருகின்றது. அதாவது ஜூன் எட்டாம் தேதி மதியம் இரண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது மணி வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. மறுநாள் ஜூன் பத்தாம் தேதி மதியம் பன்னிரண்டு இருபத்தாறு மணிக்கு தான் பௌர்ணமி துவங்குகின்றது. ஆனால் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா என்பதால் விசாக நட்சத்திரம் வரும் ஜூன் ஒன்பதாம் தேதியே வைகாசி விசாக நாளாக எடுத்துக்கொண்டு நாம் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் ஜூன் பத்தாம் தேதி அல்லது ஜூன் பதினொன்றாம் தேதி விரதம் இருந்து வழிபடலாம். அடுத்து நாம் யாரெல்லாம் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். வைகாசி விசாகம் விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இருந்தாலும் பல காலமாக தீராத பிரச்சனையில் இருக்கின்றோம் என்பவர்கள், உதாரணமாக பல ஆண்டுகளாக திருமணத்திற்காக காத்து கிடப்போர் அல்லது திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை என்பவர்கள் மற்றும் நீண்ட காலமாக தீராத துன்பத்தில் இருப்பவர்கள் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பெற விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானின் அருளை நாம் பெற்றுவிட்டால் பல காலமாக தீராமல் இருக்கும் துன்பம் கூட தூள் தூளாக நொறுங்கி போய்விடும் என கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் பாடியுள்ளார். அடுத்து நாம் வைகாசி விசாகம் வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் வைகாசி விசாகம் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரை அல்லது காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரை நாம் முருகப்பெருமானுக்கு வழிபாட்டினை செய்யலாம். அன்று வேலை நாள் என்பதால் காலையில் பூஜை செய்து வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் வழிபடலாம். ஆனால் அன்று மாலை நான்கு நாற்பது மணி வரை மட்டுமே விசாக நட்சத்திரம் இருப்பதால் காலையில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அடுத்து நாம் வைகாசி விசாகம் வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். வைகாசி விசாகம் அன்று நம் வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து அழகிய மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். வேல் அல்லது முருகப்பெருமான் விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் அன்று பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் முருகப்பெருமானுக்கு பால் நிவேதனமாக படைக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம் என ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நிவேதனமாக படைத்து நாம் வழிபடலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைத்து நாம் முருகப்பெருமானை மனதார வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். அதாவது அன்று முருகனுக்குரிய எந்த பாடல் மந்திரம் தெரிகின்றதோ அதை நாம் படித்து வழிபடலாம். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்து வந்தும் தங்களின் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவது உண்டு. அவ்வாறு வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலம் நம்முடைய சந்ததி பெருகும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். இறுதியாக நாம் வைகாசி விசாகம் அன்று என்ன தானம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம்.
வைகாசி விசாகம் அன்று யாராவது ஒருவருக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. இது வெயில் காலத்தில் வரும் விழா என்பதால் நீர்மோர், பானகம், விசிறி போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். முருகனின் மனம் குளிர வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளில் பால் குடம், பால் காவடி எடுத்து வந்து பக்தர்கள் பலரும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுகின்றார்கள். அதனால் முருகனை மனதார நினைத்து மற்றவர்களுக்கு குளிர்ச்சியான பொருட்களை எது தானம் செய்தாலும் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து அருள் தருவார் என்பது நம்பிக்கை. இறுதியாக வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு மிகவும் புனிதமான நாள் ஆகும். இந்நாளில் நாம் முறையாக வழிபட்டால் நிச்சயம் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அனைவருக்கும் எமது வைகாசி விசாக விழா நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.